It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா thalapathy Vijay சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து தன்னோட அம்மாக்காக வந்து பண்ண ஒரு விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லா நாளையும் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி வந்து விஜய் சார் வந்து அம்மாக்காக பண்ணியிருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து தன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா Shoba அம்மா வந்து அவங்க ரொம்ப பெரிய சாய்பாபா பக்தர் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து அவங்களே வந்து நிறைய இன்டர்வியூஸ்லையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக அவங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலை வந்து கட்டியிருக்கிறதா வந்து நியூஸ் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து கொரட்டூரில் வந்து Sai Baba Madhir அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காங்க போல். ஸோ அந்த கோயிலில் வந்து விஜய் சார் வந்து தன்னோட அம்மாக்காக தான் கட்டினது அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இப்போ பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள், அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற மக்கள், குடியிருக்கிற மக்கள்கிட்ட வந்து விசாரித்து பார்க்கும்போது அங்கே வந்து எல்லாருமே வந்து அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாம் இது வந்து விஜய் சாரும் வருவார், அதே மாதிரி Shoba அம்மாவும் அடிக்கடி வருவாங்க. ஸோ விஜய் சார் ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வர்றதை வந்து நாங்கள் அடிக்கடி பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து டாக் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ தான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் நேற்று செம வைரலாக போயிட்டு இருந்தது. அந்த சாய்பாபா கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சார் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ தான் வந்து இன்றைக்கே அந்த ஒரு டாப்பிக்கே வந்து க்ரியேட் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா போன பிப்ரவரி மாதம் வந்து நடந்திருக்கு. பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு கும்பாபிஷேகத்தில் வந்து விஜய் சாரோட ஃபேமிலியில் வந்து எல்லாருமே போயிருக்கிறதா வந்து சொல்லப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது போயிட்டுருக்க ஒரு வைரலான ஒரு நியூஸு. ஸோ தன்னோட அம்மாக்காக விஜய் சார் கோயில் கட்டி கொடுத்ததை வந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் எல்லாருக்கும் தெரியும், விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் விஜய் சாரோட வீட்டில் ஒருத்தர் வந்து கிறிஸ்டின், ஒருத்தர் வந்து ஹிந்து அப்படிங்கிறனால ரெண்டு மதத்தையும் வந்து அவர் ஃபாலோ பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயம்தான் இப்போது வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அம்மாக்காக வந்து இந்த கோயில் வந்து கட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் தளபதி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Yes, bye.